விஸ்வகர்மா திட்டத்தை எதிர்த்துவிட்டு அதே திட்டத்தை கருணாநிதி பெயரில் செயல்படுத்த முயல்வதா? தமிழக அரசிற்கு பாஜக கண்டனம். கருணாநிதி கைவினை திட்டத்திற்கும் மத்திய அரசிடம்தான் தமிழக அரசு நிதி கேட்டு வரும். பாஜக மாநில தலைவர் Annamalai விமர்சனம். மத்திய அரசின் திட்டங்களுக்கு தமிழக அரசு ஸ்டிக்கர் ஒட்டுவதாக பாஜக மூத்த தலைவர்கள் விமர்சனம். விஸ்வகர்மா திட்டத்திற்கு விண்ணப்பித்த சுமார் எட்டரை லட்சம் பேரின் வாய்ப்புகளை தட்டி பறிப்பதாக கண்டனம். பணி நிரந்தர கோரிக்கையை வலியுறுத்தி பகுதி நேர ஆசிரியர்கள் கோட்டையை முற்றுகையிட திட்டம். திண்டுக்கல்லில் இருந்து சென்னை புறப்பட்டவர்களை தடுத்து நிறுத்திய போலீசார். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்வு இன்று தொடக்கம். தொன்னூறு காலி பணியிடங்களுக்கு ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி எட்டு பேர் தேர்வை எழுதுகின்றனர். தாமிரபரணி ஆற்றில் கழிவுகள் கலப்பதை தடுப்பது எப்படி? நெல்லை ஆட்சியர் மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளர் பதிலளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. விருதுநகர் அருகே மதுபோதையில் சிறப்பு சார்பாய்வாளர் மீது தாக்குதல். நான்கு பேரை கைது செய்து காவல்துறை நடவடிக்கை. டங்ஸ்டன் விவகாரத்தில் பதவியை ராஜினாமா செய்வதாக சொல்லும் முதலமைச்சர் டாஸ்மாக்கிற்காக பதவி விலக வேண்டும். பாஜக மாநில தலைவர் Annamalai வலியுறுத்தல்.
உடனே முதலமைச்சர் அவர்கள் ஒரு பெரிய நாடகத்தை மத்தியானம் அரங்கேற்றிட்டாங்க. நான் வந்து ரிசைன் பண்ணிடுவேன், நான் இருக்க மாட்டேன். இன்னைக்கு தமிழக மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் நான் ரிசைன் பண்ணுறேன்னா முதல்ல டாஸ்மாக் கடைக்காக முதலமைச்சர் ரிசைன் பண்ணணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். காலங்காத்தால ஏழு மணிக்கு திருச்சியில் நல்ல வார்த்தையோடு ஆரம்பிப்போம்.
டங்ஸ்டன் விவகாரத்தில் முதலமைச்சர் நாடகத்தை அரங்கேற்றியதாக Annamalai குற்றச்சாட்டு. திட்டத்தை தமிழக அரசு தொடக்கத்தில் எதிர்க்கவில்லை எனவும் பேட்டி.
கிராம மக்கள் எல்லாம் போராட்டத்தை அறிவித்த பிறகு தமிழக அரசு அப்படியே தன்னுடைய பேச்சை மாற்றி இதை எதிர்ப்பது போல் பெரிய ஒரு நாடகம் நடத்தி கொண்டிருக்கின்றார்.
டங்ஸ்டன் சுரங்க விவகாரம் தொடர்பாக நாளை மறுதினம் மத்திய அமைச்சரை சந்திக்கிறது தமிழக பாஜக. நல்ல முடிவோடு திரும்பி வருவோம் என Annamalai நம்பிக்கை.
பன்னிரெண்டாம் தேதி அதிகாலையில் வர சொல்லியிருக்கிறாங்க டெல்லிக்கு. நம்முடைய மத்திய நியமச்சர் அண்ணன் முருகன் அவர்களும் நானும் நம்முடைய கிஷன் ரெட்டிஜி அவங்கள பார்க்க இருக்கிறோம். ஒரு நல்ல முடிவோடு தமிழகத்திற்கு திரும்பி வருவோம் பன்னிரெண்டாம் தேதி. அதனால் நிச்சயமாக விவசாயிகளுடைய குரலுக்கு மத்திய அரசு எப்பொழுதும் செவிசாய்த்திருக்கிறது. இந்த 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 முறையும் செவிசாய்க்கும்.
பாம்பன் கலங்கரை விளக்கத்தின் மீது ஏற அனுமதி. வெறும் பத்து ரூபாயில் ராமேஸ்வரம் தீவின் மொத்த அழகையும் கண்டு ரசிக்கும் பொதுமக்கள். சதுரகிரி கோயிலுக்கு வரும் பதிமூன்றாம் தேதி முதல் நான்கு நாட்கள் பக்தர்கள் செல்ல அனுமதி. பிரதோஷ மற்றும் பௌர்ணமி வழிபாட்டிற்காக அனுமதி வழங்கியது வனத்துறை. கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் எஸ் எம் கிருஷ்ணா காலமானார். பெங்களூருவில் உடல்நலக்குறைவால் உயிர் பிரிந்தது. எவ்வளவு காலம்தான் மக்களுக்கு இலவசங்களை கொடுக்க முடியும் என உச்சநீதிமன்றம் கேள்வி. வேலைவாய்ப்புகளை உருவாக்காதது ஏன் எனவும் கண்டனம். ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணுக்கு கொலை மிரட்டல். காவல்துறையில் புகார் அளித்துள்ளதாக ஜனசேனா கட்சி தகவல்.